உறவின் உயிராக அருளின் நிறைவாக வாழ்வை வழங்கும் நல் இயேசுவே, அருளை பொழிந்திடும் ஆற்றல் தந்திடும் அழியா உணவே என்னில் வாருமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா, உமதாக்க என்னில் வாரும் தேவா.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, என்று திருத்தூதர் யோவானுடைய விழாவை கொண்டாடுகிறோம். அன்பின் திருத்தூதரான தூய யோவான் பெரிய யாகப்பருடைய இளைய சகோதரர். தன் தந்தை செபதேயுவிற்கு உதவியாக கலிலேய கடலிலே மீன் பிடித்தவர். அனைத்தையும் துறந்து கிறிஸ்துவை பின்பற்றினார். இவர்கள் இருவரையும் இடியின் மக்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டார்கள். இயேசுவின் சீடர்களில் வயதில் மிக இளையவர் இந்த யோவான். இறுதி ராவுணவின் போது இயேசுவின் மார்போடு சாய்ந்திருந்தவர். இயேசுவால் அதிகம் அன்பு செய்யப்பட்டவர். இயேசுவின் சிலுவை பாதையில் கல்வாரியில் இறுதி வரை சிலுவை அடியில் நின்று அன்பினால் ஆறுதல் அளித்தவர். கிறிஸ்து தன் தாயை நோக்கி, அம்மா, இவரே உம் மகன் என்று சீடரிடம், இவரே உம் தாய் என்றும் தன் தாயை யோவானிடம் ஒப்படைத்தார். இயேசு உயிர்த்த அன்று முதன் முதல் அந்த வெறுமையாக இருந்த கல்லறையை கண்டு உயிர்த்த இயேசுவை அறிக்கையிட்டவர் திருத்தூதர் யோவான். பின் கலிலேய கடற்கரையிலே தோன்றிய இயேசுவை முதலிலே கண்டுணர்ந்தவர். இவ்வாறு பல நிலையிலே இயேசுவின் அன்பை அனுபவித்து உணர்ந்தவர். அனுபவமே நம் வாழ்வின் மிகச்சிறந்த ஆசிரியர். மண்ணில் பிறந்த மாந்தர் அனைவருக்கும் அவர்கள் பெற்ற அனுபவமே மாற்றத்தை கொணர்ந்து உயர்த்துகிறது. அனுபவத்தில் சிறந்தது இறை அனுபவம். இதை திருத்தூதர் யோவான் தன் வாழ்விலே தொட்டுணர்ந்தார். அந்த அனுபவம் அவரை அன்பின் திருத்தூதராக மாற்றியது. நாமும் நமது அகக்கண்களை திறந்து உற்று பார்த்தால் நம் வாழ்வில் நிகழ்வுகளில் இறை அனுபவத்தை பெற முடியும். யோவான் கண்ட இயேசு என்று அகதிகள், உரிமையிழந்தோர், முகமிழந்தோர், தன் சொந்த பிள்ளைகளால் கைவிடப்பட்டு முதியோர் இல்லங்களில் தஞ்சம் புகுந்த பெற்றோர்கள் போன்ற பல நிலைகளிலே பேசுகின்றார்.
சின்னஞ்சிறியவர்களாகிய இவர்களுக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள். இதையே அன்னை தெரேசா தன் வாழ்விலும் உணர்ந்தார், இறை அனுபவம் பெற்றார். தூய யோவானைப் போன்று இயேசுவின் அனுபவம் பெற அகக்கண்களை திறப்போம். ஆர்வத்துடன் அவரை தேடி கண்டடைவோம். நம் வாழ்வில் பெரிய மாற்றத்தை உணர்ந்து அன்புக்கு சான்று பகர்வோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். இனி வாழும் காலம் இனிதாக மாற உன்னோடு இணைய ஆசிக்கின்றேன். நீ தந்த வாழ்வை உமக்காக வாழ உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா.